காதல் சொன்ன கனவே அது கடவுளை கண்ட கனவே, காற்றாய் பறக்குது மனமே. காதல் சொன்ன கனவே அது கடவுளை.
என்ன ஆச்சு இவளுக்கு? காலையில போகும்போது முகம் எவ்வளவு பிரகாசமா இருந்துச்சு, இப்ப என்னடான்னா இஞ்சி தின்ன குரங்கு மாதிரியே வரா. நளினி, என்னப்பா ஆச்சு? ஏன் இப்படி இருக்க? எக்ஸாம் எப்படிப்பா எழுதுன? நல்லா எழுதுனியா? எல்லாம் தெரிஞ்சிச்சா? நம்ம கிளாஸ்ல நீ தான் ஃபர்ஸ்ட் வர்றது. உன்னவா கேட்கணும்.
ஸ்வேதா.
ம், என்ன நளினி சொல்லு.
ஏண்டி என்னை தனியாக விட்டுட்டு நீ பக்கத்து கிளாஸ்ல போய் உக்காந்துட்ட?
இது என்னடி வம்பா போச்சு? என்னோட ரோல் நம்பர் அந்த பக்கத்து கிளாஸ்ல இருந்துச்சு, அதான் நான் அங்கே போய் உக்காந்தேன்.
நல்ல வேலை நீ தப்பிச்சிட்டடி.
ஏன், என்ன ஆச்சு?
அந்த மூணு மூதேவிங்களும் இருக்கே.
யாரடி சொல்ற?
அதான் நம்ம கிளாஸ்ல இருக்கிற அந்த முப்பெரும் மூதேவிங்கோ.
ஓ, மாரி, அப்புறமா பிரேமா, அப்புறமா சுனி.
ஆமாடி, அவளுங்க தான், அவளுங்களே தான். காசுக்கு ஆசைப்பட்டு அவளுங்க கிட்ட கை நீட்டி காசை வாங்குனது பெரிய தப்பா போச்சுடி.
ஏன்பா என்ன ஆச்சு? நான் கூட தான் வாங்கினேன்.
அதான் சொல்றேனே, நீ தப்பிச்சிட்ட. அவளுங்க கிட்ட மாட்டிக்கின்னு முன்னாடி ஒருத்தி பின்னாடி ஒருத்தி சைடில் ஒருத்தின்னு உக்காந்து நான் படிச்ச எல்லாத்தையும் மறக்கடிச்சிட்டாளுங்கடி.
என்னப்பா சொல்ற?
ஆமாடி, அவளுங்க ஏதோ ஒன்று ரெண்டு கேட்பாளுங்கன்னு நினச்சேன். பார்த்தா சரியான வடிகட்டின முட்டாளுங்களா இருக்கிறாளுங்கடி. ஒரு ஒரு ஆன்சர் கூட எழுதலை, எல்லாத்தையும் என்ன கேட்டு எழுதினாலுங்க. அதுலேயும் அந்த சுனி இருக்கா பாரு, ஐயோ தத்திலையும் தத்தி, சரியான தத்தி. என் பேப்பரை வாங்கி எழுதுனாடி.
உனக்கு அவங்கள பத்தி தெரியாதா? அவங்க மூணு பேரும் அப்படிதான்.
என்னடி அதுக்குன்ட்டு இவ்வளவு மோசமாவா? நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடி. இது என்ன அது என்ன, எனக்கு காமி உனக்கு காமின்னு நான் படித்த எல்லாத்தையும் மறந்துட்டேன்டி. நான் என்ன எழுதுனேன்னு எனக்கே தெரியல. இப்போ நான் எழுதுனதை நினச்சா எனக்கே பயமாக இருக்குடி. பாஸ் ஆவனா இல்லையான்னே டவுட் ஆயிடுச்சுன்னா பார்த்துக்கங்க.
பயப்படாத, கண்டிப்பா பாஸ் ஆயிடுவேன்.
என்ன மோடி இன்னைக்கா நான் இப்படி மாட்டணும்? ச்சே எனக்கு.
சரி சரி, என்ன பண்றது, அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சே, வா கிளம்பலாம்.
ஆமாடி, அவளுங்க கண்ணில் மாட்டுறதுக்குள்ளேயோ எஸ்கேப் ஆயிடலாம் வா. பிரேமா, எப்படிப்பா எழுதுன?
ம், எழுதுனப்பா. ஆமா, நீ எப்படி எழுதுன? எனக்கு தெரிஞ்சு அந்த நளினியை விட நிறைய மார்க்ஸ் வாங்குவ போல தெரியுது.
ஏன்பா அப்படி சொல்கிற?
அவ்வளவு நல்லாவா படிச்சுட்டு வந்தா சுமி?
இல்லடி மாரி, அவ பேப்பரையே பிடுங்கி எழுதுனா, அதான் சொல்கிறேன்.
அடிப்பாவி, அவ பேப்பர் பிடுங்கி எழுதினியாடி? ம் பின்ன காசு கொடுத்துருக்கான்ல, ஃபுல்லாக காமிக்கணும் தானே, அதான் பேப்பரை வாங்கி எழுதிட்டேன். சுமி, அப்போ நீ நம்ம கிளாஸ்லேயே ஃபஸ்ட்டு வந்துடுவியாடி? யாருக்கு தெரியும், நடந்தாலும் நடக்கலாம். ஆமாம், நளினி எங்கடி காணோம்? பாவம், அவன் நம்மளுக்காக காமிச்சா இல்லை, அவளுக்கு ஒரு thanks கூட சொல்ல முடியலையே.
நீ பண்ண அக்க போர்ல அவ இனி உன் பக்கமே திரும்பி பார்க்க மாட்டா, தெரிச்சு ஓடி இருக்குவா.
அப்படின்ற. சரி வா, நம்ம எக்ஸாம் எழுதின சந்தோஷத்தை நல்லா கொண்டாடுவோம். எங்கள் அம்மாவை இன்னைக்கு ஸ்பெஷலாக ஏதாவது செய்ய சொல்லியிருக்கேன்டி.
அப்படியா? சரி போய் என்ஜாய் பண்ணு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
நானும் கிளம்புறேன்டி, பாய். இந்த முறை யார் என்ன செஞ்சாலும் சரி, நான் பாஸ் ஆகிறத யாராலையும் தடுக்க முடியாது.
எக்ஸாம் எப்படி எழுதுன?
செம்மையாக எழுதியிருக்கேம்மா. நூற்றுக்கு நூற்றி பத்து வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
போன முறை கூட இதே டயலாக் தான் அடி அடிச்சே, ஆனா பத்து மார்க் கூட எடுக்கலையே.
அம்மா, போன முறை எந்த கொஷனுக்கு எந்த ஆன்சர்னு தெரியாமல் எழுதி ஃபெயில் ஆயிட்டேன். ஆனால் இந்த முறை அப்படி இல்லைம்மா, எல்லாத்துக்கும் கரெக்டான ஆன்சர்ஸ் எழுதியிருக்கேன்.
அப்படியா? என் செல்லம் எப்படியோ பாஸ் ஆனா சரி. வா, உனக்கு பிடிக்கும்னு இறால் வாங்கி தொக்கு பண்ணியிருக்கேன். கை கால் முகத்தெல்லாம் கழுவின்னு வா, சாப்பிடுவேன்.
அப்படியாம்மா, சூப்பர்மா, சீக்கிரமாக போடுங்க, பயங்கரமாக பசிக்குது, ஒரு பொடி பிடிக்கணும்.
என்னம்மா தேவகி, ரொம்ப சந்தோஷமா வர, என்ன விஷயம்?
அதுவாங்க, வேற என்ன இருக்க போகுது? நம்ம பொண்ணு இருக்கால, அவ ரொம்ப நல்லா எக்ஸாம் எழுதியிருக்காளாங்க. நூற்றுக்கு நூற்று பத்து வரைக்கும் எழுதியிருக்காளாம்.
இதை நான் நம்பணுமா?
ஐயோ போங்க, எப்ப பாரு உங்களுக்கு நம்ம பொண்ணு மேல நம்பிக்கையே இல்லை. ஒரு நாள் அல்ல ஒரு நாள் அவன் நல்லா வருவா பாருங்க, அப்பதான் நீங்க நம்ம பொண்ணை பத்தி தெரிஞ்சுக்குவீங்க.
அவளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் ஏன்டி ஒரு நாள் வரைக்கும் காத்திருக்கணும்? இப்போவே எனக்கு அவளை பற்றி நல்லா தான் தெரியும். உன்னதான் அவள் நல்ல மிளகா இருக்கிறா. நடு, அவள் பேச்சை வேற கேட்டனா இருக்குவா இவ ஒருத்தி.
ஐயோ டாடி நைனா.
ம் எக்ஸாம் எப்படி எழுதுன?
அப்பா ரொம்ப சூப்பராக எழுதியிருக்கேன்ப்பா. இது வரைக்கும் நான் இந்த மாதிரி எழுதுனதே இல்லை, அவ்வளவு நல்லா எழுதியிருக்கேன்னா பார்த்துக்கங்களேன்.
நான் தான் சொன்னேன் இல்லைங்க, அவ பாருங்க எவ்வளோ நம்பிக்கையா சொல்றா. அப்பனா கண்டிப்பா நம்ம பொண்ணு நல்லா தான் எழுதியிருக்குவா. நீ வாடா வந்து சாப்பிடுவா.
ம் சரிம்மா.
உங்கள் அம்மாவை தான் நீ ஏமாத்தலாம், என்ன இல்லை. உன்னை பற்றி எனக்கு அக்கு வேற ஆணி வேற தெரியும். போய் கொட்டிக்க போ.
ச்சே, என்ன இந்த டேடி நான் நம்மளை இப்படி இன்சல்ட் பண்ணுறாரே. கோச்சிக்கன்னு போகலாமா? வேண்டாம் வேண்டாம், நம்மளுக்கு சோறு தான் முக்கியம். நாளைக்கு கோச்சிக்கலாம். இப்போ அம்மா வேற இறால் தொக்கு பண்ணியிருக்காங்களாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ போய் என் கோவத்தை காமிச்சா எனக்கு தான் ஆபத்து. கோவிச்சுக்கிறதுக்கு இனி கூட சேர்த்து நாலு நாள் பட்டினி போட்டுருவார். வேண்டாம்.
ஏங்க நம்ம குழந்தை எப்படி சொல்றீங்க? நீ வாடா, அவர் கிடக்குறாரு.
அவ இப்படி ஆனதுக்கு முக்கியமான காரணமே நீ தாண்டி. செல்லம் கொடுத்து கொடுத்து அவளை ஒன்றும் இல்லாம ஆக்கி வச்சிருக்க. யாரு எந்த நேரத்தில் ஃபோன் பண்றது? என்ன உன் ஸ்கூல்ல இருந்து தான் பண்ணியிருக்காங்க? என்ன எந்த நேரத்தில் பண்ணியிருக்காங்க?
அது ஒன்றும் இல்லை டேட், என்னோட ஆன்சர் ஷீட் பார்த்து அவங்களே ஷாக்காக இருக்குவாங்க போல. நான் எழுதின ஆன்சர்ஸ் எல்லாம் பார்த்து வியந்திருக்குவாங்க. என்னை பற்றி பெருமையாக நாலு வார்த்தை பேச தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்குவாங்க. பேசுங்க.
ஏண்டி இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு?
உங்களுக்கு எப்பவுமே அவன் மேல சந்தேகம். அவதான் அவதான் எடுத்து பேசுங்கன்னு சொல்றாள்ல, பேசுங்க.
சரி என்னமோ சொல்ற. ஹலோ ஹலோ, இல்லை இல்லை அது வந்து கேளுங்க. இல்லை அது வந்து இல்லை மேடம், ஐயோ ஒரு நிமிஷம், நான் என்ன ஒரு நிமிஷம். இல்லை மேடம் அப்படி இல்லை, ஐயோ இல்லை இல்லை மேடம்.
என்ன இவரை பேசவே விட மாட்டேன்றாங்க? அவ்வளவு நல்லாவா நம்ம பொண்ணு எழுதுனா?
அப்பாவை பேசவே விடாத அளவுக்கு என்னை பற்றி புகழறாங்க போலமா.
ஏங்க என்னாச்சு? ஏன் உங்க முகமே சரியில்லை?
என்ன டேட், என்னை பற்றி பலமாக புகழ்ந்தாங்க போல.
எடு அந்த செருப்பை, இன்னைக்கு உன்னை நான் பலி போடாம விட மாட்டேன். பண்றதெல்லாம் பண்ணிட்டு இங்க வந்து சீனை போடுறியா?
ஐயோ அம்மா, என்னை காப்பாத்துங்க. ஐயோ எனக்கு யார் முகத்தில் முழிச்சேன்னே தெரியலையே, சகுனமே சரியில்லை.
ஐயோ நில்லுங்க நில்லுங்க நில்லுங்கன்றல, என்ன ஆச்சு இப்போ?
என்ன ஆச்சா? பொண்ணாடி பெத்து வச்சிருக்க. எங்க அவ? எங்க அவ?
ஐயோ கடவுளே,
பெரியம்மா என்னை காப்பாத்துங்க.
அவளை விடுங்க நீ, இன்னைக்கு அவளை நான் பலி போடாம விட மாட்டேன்.
கொஞ்சம் நிதானமா இருங்க தம்பி, என்ன ஆச்சு?
என்ன ஆச்சா? இன்னைக்கு எக்ஸாம்ல பிட்டு அடிச்சு எழுதியிருக்கான் நீ.
சின்ன பிள்ளை ஏதோ தெரியாம செஞ்சிட்டான். இந்த ஒரு தடவை விட்டுருங்க. எல்லாம் பக்காவா தானே பண்ணோம். அப்புறம் விட்டச்சதை எப்படி கண்டுபிடிச்சாங்க?
அடிங்க, இங்க பிட்டு அடிச்சதுல என் மானமே போச்சுன்னு நான் கவலைப்பட்டா பிட்டு அடிச்சதுல எப்படி மாட்டினான்னு யோசிக்கிறியா? நீங்க அந்த பக்கம் தள்ளுங்க, நீ கொஞ்சம் இடம் விடுங்க. இன்னைக்கு அவளை நான் சும்மா விட மாட்டேன்.
ஐயோ பெரியப்பா விடுங்க பெரியப்பா, சின்ன பொண்ணு ஏதோ தெரியாம செஞ்சுட்டா. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சித்தப்பா, தெரிஞ்சாதான் அவ பிட்டடிச்சா. அதை நான் என் ரெண்டு கண்ணால பார்த்தேன்.
அடப்பாவி, இவன் ஒருத்தன் இருக்கிற விஷயத்தையும் மறந்துட்டானே. எப்படி நேரம் பார்த்து கோத்து விடுறான் பாரு. அடே எட்டப்பா, நீ தானே என்னை காட்டி கொடுத்த. உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா, உன்னை சும்மா விட மாட்டேன்.
அடி ராட்சசி, நான் இல்லடி, என்ன விடுறி. சித்தப்பா என்ன காப்பாத்துங்க சித்தப்பா. என் தலையில இருக்கிற நாலு முடியை எப்படி பிச்சு போடுறா பாருங்க.
சுனி, அவன் தலையிலேருந்து கையை எடு. பண்ற தப்பெல்லாம் நீ பண்ணிட்டு அவனை ஏன் முடி பிடிச்சி ஆடுற? விடு. இப்ப நீ மட்டும் விடல,
ஆ சித்தப்பா, என்ன சித்தப்பா?
Great escape.
உன்னை எஸ்கேப் ஆக விட மாட்டேன் நான். இதா பாரு இப்போ.
அப்பா அடிக்கிறது தான் அடிக்கிறீங்க, நான் எப்படி மாட்டினேன்னு சொல்லிட்டு அடிங்க.
பெரிய தியாகி இந்த அம்மா, விளக்கு கேட்டு தான் அடி வாங்குவாங்க.
அச்சோ, பொம்பளை புள்ளைய இப்படி அடிப்ப பிரபு.
வாங்க வாங்க, நல்லா வாங்க. நல்லா சொல்லுங்க அக்கா. ஒரே பொண்ணுன்னு கூட பார்க்காம எப்ப பாரு அவகிட்ட மல்லு கட்டினே நிக்கிறாரு.
அம்மா பாருமா.
பாருங்கக்கா, என் பொண்ணு அடிக்கிறதுக்கு என்னெல்லாம் எடுத்து வச்சிருக்காரு. செருப்பு, ஸ்கேலு, வீட்டில் இதை விட கேவலமான ஐட்டம்.
ஏய் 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 நடிக்காத. உன் முதல்ல கண்ணீரெல்லாம் எனக்கு நல்லா தெரியும். இவ கெடுறதுக்கு காரணமே நீ தாண்டி.
சரி விடு பிரபு, சின்ன பொண்ணு தானே.
சும்மா இருங்க நீ. நீங்கெல்லாம் கொடுக்குற செல்லத்தால தான் இவ இந்த ஆட்டம் ஆடுறா. ஏய் ஏய் நீ விட்டு அடிச்சதை கூட நான் மன்னிச்சிடுவேன். ஆனா அதை கூட ஒழுங்கா செய்யாம இப்படி கேவலம் மாட்டிருக்கியே, அதை தான் என்னால ஜீரணிச்சிக்கவே முடியல. அதை நினைச்சாலே எனக்கு அப்படியே ஆத்திரம் ஆத்திரமா வருது.
அட இவ்வளவு தானா? நான் கூட என்னமோ ஏதோன்னு நினச்சிட்டேன். அடுத்த வாட்டி மாட்டிக்காம பெட் அடிக்கிறேன் டேட், don't worry.
ஏய் ஏய் உன்ன
டேய் கார்த்திக், இதுதான் சாக்குன்னு நீ அவளை ரொம்ப ஓட்டாத. நடு போ அந்த பக்கம். வர்ஷினி, சித்தப்பாக்கு ஜூஸ் எடுத்துட்டு வா போ.
ம் சரிம்மா.
தம்பி நீங்கள் வாங்க, அவகிட்ட பேசினந்தா உங்களுக்கு தான் ப்ரெஷர் ஏகுறோம். வர்ஷினி அக்கா, எனக்கு ரெண்டு கிளாஸ் ஜூஸ், அதில் ஐஸ் நிறையா.
பாத்தீங்களா பாத்தீங்களா நீ இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்ற மாதிரி தீனி பண்றான். எப்படி தின்றது கலையுது பாருங்க.
சும்மா இருடி, ஏண்டி நீயும் அவரை கோவப்படுத்திட்டு இருக்க? இந்தங்க சித்தப்பா ஜூஸ் குடிங்க.
Thanks மகோ, ஜில்லுன்னு கொடுத்தியே.
அம்மா கேளுமா.
ஏங்க எல்லாம் சரி, அவ பிட்டு தான் அடிச்சான்னு உங்களுக்கு எப்படிங்க தெரிஞ்சிச்சு?
ம் நீ பெத்த எருமை எல்லாத்தையும் பார்த்து எழுதுற மாதிரி அந்த பொண்ணோட பேரையும் எழுதி வச்சுட்டு வந்திருக்கு.
அடட, மண்டை மேலே இருக்கிற கொண்டையை மறந்துட்டனே.
அதை பார்த்துட்டு தான் அவங்க ஸ்கூல்லேருந்து ஃபோன் பண்ணி என்னை அந்த காய்ச்சி காய்ச்சுறாங்க.
ஏண்டி இது கூடவா உன்னால ஒழுங்கா பண்ண முடியாது? ஈ அடிச்சான் காப்பி மாதிரி என்ன இருக்கோ அத்தையே பார்த்துட்டு எழுதிட்டு வந்தியா?
வாயை மூடுடா குரங்கு. நெக்ஸ்ட் டைம் இப்படி நடக்காம கவனமாக எழுதுறேன் டாடி.
எது நெக்ஸ்ட் டைமா?
ஐயோ சித்தப்பா, கோவப்படாதீங்க. இது வெறும் அசஸ்மெண்ட் தானே, இன்னும் நிறைய இருக்கு சித்தப்பா. எக்ஸாம் வரதுக்குள்ளே அவ எல்லாம் படிச்சு ப்ரிப்பேர் ஆகிடுவா.
ஐயோ, இவளுக்கு நான் எவ்வளவு லட்சம் போட்டு படிக்க வச்சுன்னு இருக்கேன். ஏதாச்சும் கொஞ்சமான பொறுப்பா இருக்காளா? எனக்கு என்னன்னு விளையாட்டுத்தனமாவே இருக்கா.
விடுங்க தம்பி, இன்னும் சின்ன பொண்ணு. அதுவும் இல்லாமல் எல்லாருக்கும் படிப்பு வராதில்ல, இவளுக்குள்ளேயும் ஏதாச்சும் ஒரு டேலண்ட் இருக்கும். இப்போ இங்கேயும் பாருங்க, வர்ஷினி நல்லா படிக்குவா. வர்ஷினி கூட கம்பேர் பண்ணா கார்த்திக் சுமார் தான்.
இந்த அம்மா இப்போ நம்மளுக்கு சப்போர்ட் பண்றாங்களா இல்ல நம்மள டேமேஜ் பண்றாங்களா?
நானும் உங்கள் அண்ணனும் அவனை படி படின்னு தொல்லை பண்ணுறதில்ல. ரொம்ப இம்சை பண்ணா அவங்களுக்கு எதுலேயுமே நாட்டம் இல்லாமல் போயிடும். விட்டு பிடிங்க.
என்னமோ அண்ணி நீங்க சொல்றீங்க. சரி நடங்க போலாம்.
ம், நான் இன்னைக்கு வீட்டுக்கு வரமாட்டேன். நான் பெரியப்பா வீட்டிலேயே படுத்துக்குவேன்.
வாமா போலாம்.
ஆ, நான் வரமாட்டேம்மா. அப்பா கையில் நான் தனியாக மாட்டினேன்னா என்னை சட்னி ஆக்கிடுவாங்க. நீங்கள் போங்க, நான் வரமாட்டேன். சரி விடு தேவகி, இங்கேயே படுத்துக்கிட்டோம்.
நான் வரேன்க்கா.